மற்றொரு அண்மைச் செய்தி. வேலூரில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்திருக்கிறது. மழைநீருடன் கழிவு நீரும் கலந்து ஓடுவதால் அப்பகுதி மக்கள் கடும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். தொடர் மழையின் காரணமாக மண்டி வளாகம் முழுவதும் மழைநீருடன் கழிவுநீர் கலந்து குளம் போல தேங்கியிருப்பதால் அப்பகுதி மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். Vellore மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக மண்டி வளாகம் முழுவதும் மழை நீருடன் கழிவுநீர் கலந்து குளம் போல தேங்கியிருப்பதால் அப்பகுதி மக்கள் கடுமையான பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு வேலூரிலிருந்து எமது செய்தியாளர் பிரேம்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பிரேம்குமார். வேலூரில் தொடர்ந்து பெய்து வரும் மழையின் காரணமாக தற்பொழுது மண்டி வளாகம் முழுவதும் மழைநீருடன் கழிவுநீரும் கலந்து தேங்கியிருப்ப காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இதனால் அங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் என்ன, விரிவான விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் சிகாமணி. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் பல்வேறு பகுதிகளிலும் காலை முதலே கனமழையானது பெய்து வருகிறது. இதனால் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் Vellore மாவட்டத்தில் நேற்று காலை முதலே பரவலான மழையானது பெய்து வருகிறது. இதன் காரணமாக Vellore மாவட்டத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் சராசரியாக 39.62 மில்லிமீட்டர் கனமழையானது பதிவாகி இருக்கிறது. அதன் காரணமாக Vellore மாநகர பகுதியில் உட்பட்ட மாங்காய் மண்டியில் 53 கடைகள் செயல்பட்டு வருகிறது. இங்கு வந்து கடைகளுக்கு Vellore மாவட்டம் மட்டும் இல்லாமல் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மாங்காய்கள் மற்றும் மாம்பழங்கள், தர்பூசணி, மலாப்பழம் கொண்ட பல வகையான வியாபாரிகள் வந்து இங்கு வந்து பழங்களை வாங்கி சென்று வருகிறார்கள். இங்கு வந்து சுமார் 200க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களும் பணிபுரிந்து வருகின்றனர். நேற்று முதலே தொடர் மழையானது பெய்து வரும் நிலையில் இந்த மண்டி பகுதியின் வளாகம் முழுவதுமே மழை நீருடன் கழிவுநீர் கலந்து குளம் போல் தேங்கி இருக்கிறது. அதாவது முழங்கால் அளவிற்கான தண்ணீர் தேங்கி இருப்பதால் வியாபாரிகள் எதுவும் உள்ளே வர முடியாமலும் வெளி மாநிலத்திலிருந்து எடுத்து வரக்கூடிய மாங்காய்கள் மற்றும் பல்வேறு வகையான பழங்கள் வந்து வண்டி உள்ளே வந்து வண்டி வாகனங்கள் உள்ளே செல்ல முடியாத அளவுக்கு வந்து அவதி அடைந்து வருகின்றனர். இதனால் வந்து வியாபாரிகளும் பொதுமக்களும் வந்து வர முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக அங்கு உள்ள வியாபாரிகள் விற்பனையின்றி மிகவும் அவதியடைந்து வருகின்றனர். வியாபாரிகள் அதாவது என்ன தெரிவிக்கின்றனர், இந்த பகுதியில் உள்ள கன்சல் கால்வாய் அது கால்வாய் இருக்கிறது. அந்த கால்வாயில் வந்து அதிக அளவிலான கழிவுப் பொருட்கள் இருக்கிறது. அது வந்து தூர்வாரப்படாமல் இருப்பதால் அந்த காவாய் நீர் வந்து எங்க மண்டிக்குள் வந்து இருப்பதால் இந்த ஒவ்வொரு முறையும் மழை பெய்தால் இந்த மண்டி உள்ளே வந்து தண்ணி வருகிறது. இதன் காரணமாக உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து போர்க்கால அடிப்படையில் தண்ணீர் தேங்காதவாறு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவிக்கிறார். அதாவது Vellore மாங்காய் மண்டியில் முழங்கால் அளவுக்கு தண்ணி மழைநீருடன் கழிவுநீர் தேங்கி இருப்பதால் இப்போ வியாபாரிகள் வந்து மிகவும் அவதியடைகின்றனர். சிகாமணி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பிரேம்குமார்.